ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆண்டவருடைய வசனம் அது சகல பிரஸ்தாபங்களுக்கு மேலாக கர்த்தர் அதை உயர்த்தி வைத்திருக்கிறதை பார்க்கின்றோம். ஏனென்றால் கர்த்தருடைய வசனத்தை ஆண்டவர் தேவன் அவருடைய குமாரனுக்கு நிகராக அதை கொடுத்திருக்கின்றார். பரிசுத்த வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அநேக இடங்களிலே அவருடைய குமாரனுடைய நாமமாக தேவனுடைய வசனத்தை குறிப்பிட்டு பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே இன்றைய நாளிலும் கூட கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக தியானித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக படிக்க இருக்கின்றோம். ஆகையினாலே இன்றைய நாளிலும் ஆவியானவர் என்ன காரியத்தை எங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட இருக்கின்றார், என்ன காரியத்தை என்ன விடயத்தை எங்களோடு இடைப்பட்டு பேச விரும்புகிறார் என்று சொல்லி ஆராய்ந்து பார்ப்போம். ஆம், நாம் கடந்த சில வாரங்களாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இருந்து ஒவ்வொரு வசனங்களாக நாங்கள் வாசித்து அதை தியானித்து அதை படித்து வருகிறோம். இன்றைய நாளிலும் கூட சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். நிச்சயமாக தேவன் தம்முடைய வசனத்தின் மூலமாக நம் ஒவ்வொருவரோடும் பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் ஆண்டவர் தம்முடைய வசனத்தை விட்டு விட்டு அவர் எந்த ஒரு காரியத்தையும் செய்பவர் அல்ல. அவர் நியாயப்பிரமாணத்திலே மோசே மூலமாக எந்த காரியத்தை கொடுத்தாரோ அதை முடிவு பரியந்தம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார். அநேகர் சொல்லுவார்கள், நம்முடைய தேவன் கிருபை உள்ளவர். ஆம், அவர் கிருபை உள்ளவர் தான். ஆனால் அதே நேரத்திலே அவர் நித்திய நியாயாதிபதியாய் இருக்கிறார், அவர் நீதிபதியாய் இருக்கிறார். ஆகையினாலே அவர் சொன்ன வசனத்துக்கு முரணான எந்த காரியத்தையும் அவர் செய்பவர் அல்ல. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருக்கும் பொழுது சொன்னார், நான் நியாயப்பிரமாணங்களை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிப்பதற்கு, அதை இல்லாமல் போக பண்ணுவதற்கு வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், அவைகளை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின அந்த வார்த்தைகளை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளிலே நாங்கள் சங்கீதம் இருபத்தி மூன்று நாலாவது வசனத்தை நாங்கள் வாசித்து தியானித்து பார்க்க இருக்கிறோம். நிச்சயமாக ஆவியானவர் உங்களோடு பேசுவார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல இந்த சங்கீதம் எப்படியாக பாடப்பட்டிருக்கின்றது அல்லது எழுதப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்களானால், தாவீது தான் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக வருவதற்கு முன்பதாக தன்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக கற்பிக்கிறது, சொல்லுகிறது. ஆகையினாலே அந்த அனுபவத்தை கொண்டவனாக இருந்த தாவீது ராஜா அவர் இந்த சங்கீதத்தை எழுதும் பொழுது தன்னை ஒரு ஆடாகவும் தன்னுடைய ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையாகவும் கற்பனை பண்ணி கர்த்தரை அவர் மேய்ப்பனாக வைத்து எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆம், இந்த கர்த்தர் பூமியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருந்த பொழுது அவர் சொன்னார், யோவான் பத்தாம் அதிகாரத்திலே, நானே நல்ல மேய்ப்பன் என்பதாக. ஆகையினால் இந்த சங்கீதம் அந்த விதமாக எழுதப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். அது வேதத்தை ஆராய்ந்து படிக்கிறவர்கள், வேத கலாசாலைகளிலே கற்பிக்கிறவர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு காரியம். ஆகையினால் இந்த வார்த்தையின் மூலமாக சங்கீதக்காரன் சொல்லுகிறது என்னவென்றால், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும். சில வேளைகளிலே இந்த வசனத்தின் அடிப்படையிலே தேவ பிள்ளைகளாகிய எங்களுக்கு எந்த நாளுமே நாங்கள் ஆசீர்வாதமாகவோ அல்லது எந்த நாளுமா எந்த நாளுமே எங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாகவோ நடக்கின்ற பாதை இல்லை. சில வேளைகளிலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஆங்கிலத்தை சொல்லுவது போல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், அதாவது சில நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சிகள் ஏற்படலாம். அதாவது தேவனை விட்டு பிரிகின்ற வீழ்ச்சி அல்ல, நெருக்கமான சூழ்நிலைகளுக்கூடாக, உபத்திரவமான பாதைகளுக்கூடாக, தேவன் எங்களை கைவிட்டாரோ என்று சிந்திக்கத்தக்கதான சூழ்நிலைகளுக்கூடாக நாங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்படியான அந்த சூழ்நிலையைத்தான் சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் என்பதாக. தாவீதினுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது தாவீது கூட பலவிதமான நெருக்கடிகளினூடாக, பலவிதமான உபத்திரவங்களின் வாயிலாக தன்னுடைய வாழ்க்கையை கடந்து போனதை நாங்கள் பார்க்கலாம். தாவீதை ராஜாவாக இஸ்ரவேலின் மேல் அபிஷேகம் பண்ணி இருந்தாலும் அவனுக்கு விரோதமாக பல விரோதிகள், ஏன் சவுல் ராஜா கூட தாவீதுக்கு விரோதமாக செயல்பட்ட அநேக சந்தர்ப்பங்களை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கலாம். அநேக நேரங்களிலே தாவீது ராஜாவாக இஸ்ரவேலின் மேல் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அநேக நேரங்களிலே வனாந்தரங்களிலே, குகைகளிலே அவருடைய வாழ்க்கையை ஒளித்து ஒளிந்து மறைந்து வாழ்ந்த காலங்களை நாங்கள் வேத வாசனங்களிலே, வேத புத்தகத்திலே பார்க்கலாம். அப்படியாக போய்கொண்டிருந்த தாவீது சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்பதாக.
நாங்கள் இதே விதமான ஒரு வசனத்தை மத்தேயு நாலாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் ஆரம்பத்திலே அங்கே ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கின்றது. மரண இருளிலே இருந்தவர்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்பதாக. மரண இருளிலே, அதாவது நாங்கள் வேத கலாசாலைகளில் கற்றுக்கொள்ளுகிறவர்கள் படித்தவர்களுக்கு தெரியும், மல்கியா புத்தம் புத்தகம் தொடங்கி மத்தேயு வரைக்கும் இடைப்பட்ட காலத்தை இருண்ட காலம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே யாரும் அங்கே தேவனுடைய வசனத்தை பேசவில்லை, தேவன் எந்த தீர்க்கதரிசிகளையும் எழுப்பவில்லை என்று நாங்கள் வேத ஆதாரங்களோடு வரலாற்று ஆராத ஆதாரங்களோடு பார்க்கலாம். ஆகையினாலே அந்த காலத்தை இருண்ட காலம் என்று சொல்லுவார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, மேசியாவினுடைய பிறப்பு அங்கே நடக்கின்றது. பெத்லகேமிலே நடக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது, மத்தேயு எண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷன் எழுதும் பொழுது எழுதுகிறார், மரண இருளிலே இருந்தவர்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த வெளிச்சம் என்ற இடத்திலே பாவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த கிரேக்க சொல்லை நீங்கள் பார்த்தீர்களானால் அது சோலார் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது சூரிய வெளிச்சத்தை போன்ற ஒரு வெளிச்சம் என்கின்ற சொல்லை அங்கே பாவிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். ஏனென்றால் இயேசு கூட சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கின்றேன் என்று. யோவான் முதலாம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கின்ற பார்க்கலாம், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது என்று. ஆகையினாலே எனக்கு பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒருவேளை எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள், எப்படிப்பட்டதான டிஃபிகல்டிஸ், எப்படிப்பட்டதான இருளின் பள்ளத்தாக்கு, மரண சூழ்நிலைகள், வியாதியாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலே பல உபத்திரவங்களுக்கூடாக நீங்கள் கடந்து சென்றாலும், அடுத்த வசனத்தை பாருங்கள். அவர் அறிக்கை பண்ணுகிறார், தாவீது ராஜா, பொல்லாப்புக்கு பயப்படேன் என்பதாக. நீங்களும் அறிக்கை பண்ணுங்கள், பொல்லாப்புக்கு நான் பயப்படேன். ஆனால் உங்களுக்கு வருகின்ற உபத்திரவங்கள், பிரச்சனைகள் நீங்கள் நன்மை செய்ததினாலே உங்களுக்கு வந்ததாக இருக்க வேண்டுமே ஒழிய, நீங்கள் தீமை செய்ததாலே அந்த தீமையின் நிமித்தம் வந்த பிரச்சனையாக அது இருக்கக்கூடாது. அதையும் தெளிவாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அநேக நேரங்களிலே தவறான ஒரு காரியத்தை செய்துவிட்டு, பிழையான ஒரு வேலையை செய்துவிட்டு நாங்கள் ஆண்டவர் எங்களை சோதிக்கிறார், எங்களை நாங்கள் உபத்திரவத்துக்கூடாக போகிறோம் என்று சொல்கின்ற வழக்கம் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. ஆனால் வேதம் நமக்கு எதை கற்பிக்கின்றதென்றால், நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறது தான் தேவனுக்கு முன்பாக அது பிரீத்தியா இருக்கும், அதுதான் அவருக்கு பிரியமாயிருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. சங்கீதக்காரன் இந்த வார்த்தைகளை பேசிய பின்பு அடுத்த வார்த்தையை அவர் பேசுகிறார், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். ஏனென்றால் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், காரணம் தேவரீர் நீர் என்னோடு இருக்கின்றீர். இந்த வார்த்தைகளை நீங்கள் பல தடவைகள் வாசித்திருக்கலாம். ஆனால் நான் இப்பொழுது சொல்ல போகின்ற காரியத்தை சிலர் மாத்திரமே கவனித்திருக்க கூடும். மத்தேயு முதலாம் அதிகாரத்திலே இயேசுவினுடைய பிறப்பின் பொழுது அங்கே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தை எப்படி என்றால், அவர் இம்மானுவேல். ஏனென்றால் இயேசு பூமியிலே பிறந்த பொழுது தேவன் நம்மோடு இருக்கிறார், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். இந்த இடத்திலே இயேசுவினுடைய பிறப்பை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த வார்த்தை இருக்கிறது. ஏனென்றால் தேவரீர் என்னோட இருக்கின்றீர். இம்மானுவேல், இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மளோடு இருக்கிறார். தேவன் அவர் நம்மளோடு இருக்கிறபடியினாலே நாங்கள் கடந்து போகின்ற நெருக்கமான பாதைகளிலே, உபத்திரவமான சூழ்நிலைகளிலே எங்களுக்கு பயமில்லை. ஏன்? தேவன் இயேசு நம்மளோடு இருக்கிறார். அடுத்த வசனத்தை அதை பார்க்கும் பொழுது, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக பெந்தெகோஸ்தே நாளன்று அப்போஸ்தலர்கள் மத்தியிலே ஊற்றப்பட்டவர் இன்று வரை திருச்சபைகளிலே, கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலே, தேவ ஊழியர்களுடைய வாழ்க்கையிலே ஊற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அவர் தேற்றிக் கொண்டுதான் இருக்கிறார். உமது கோலும் தடியும் என்று சொல்லுகின்றது. கோல் தடி வைத்திருப்பவர் மேய்ப்பன். அந்த மேய்ப்பன் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் பத்தாம் அதிகாரத்திலே அவர் சொன்னார், நானே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்று. இயேசு யார்? அவர் தேவனுடைய வார்த்தை. வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூன்றிலே நீங்கள் பார்க்கலாம். அவருக்கு வார்த்தையானவர் என்கின்ற பெயரும் உண்டு. ஆகையினாலே கோல் தடி, ஒரு ஆட்டை வழிநடத்துகின்ற மேய்ப்பனுடைய கையிலே கோலும் இருக்க வேண்டும், தடியும் இருக்க வேண்டும். கண்டிக்க வேண்டிய இடத்திலே தடியை பாவித்து கண்டிக்கவும் வேண்டும். வழிநடத்த வேண்டிய இடத்திலே பிழையான வழிகளிலே திரும்பும் பொழுது அந்த ஆட்டை வழிநடத்த அந்த கோலை பயன்படுத்தவும் வேண்டும். அது இன்றைய காலகட்டத்திலே கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு அது தேவனுடைய வசனமாய் இருக்கிறது. எங்களை கண்டிக்கிறதா இருக்கிறது, எங்களை சீர்படுத்துகிறதா இருக்கிறது, எங்களை சரிப்படுத்துகிறதா இருக்கிறது, எங்களை மனம் திரும்ப பண்ணுகிறது கர்த்தருடைய வசனம். ஆகையினாலே அவருடைய கோலும் அவருடைய தடியும் அவருடைய வார்த்தை எங்களை தேற்றும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் கடந்து போனாலும், ஏனென்றால் இயேசுவானவர் பரிசுத்தாவியானவரை அறிமுகப்படுத்தும் பொழுது அவர் சகல சத்தியங்கள், சத்தியம் என்று சொல்லப்படுபவர் இயேசு. இயேசு யார்? தேவனுடைய வார்த்தை. அவர் தேவனுடைய வார்த்தைகளுக்கூடாக எங்களை வழி நடத்துவதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கின்றார் என்று பரிசுத்த வேத வசனங்கள் வார்த்தைகள் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகையினாலே இந்த ஒளிப்பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் இந்த ஒளிப்பதிவினை பாருங்கள். நான் உங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளை கேளுங்கள். இந்த வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமத்திலே எடுத்து நான் பேசியது சரிதானா, சரியாகத்தானா நான் உங்களோடு இந்த தியானத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீங்கள் தியானித்து பாருங்கள். ஆவியானவர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுவார். உங்களுடைய மரண இருளின் பள்ளத்தாக்கை மாற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் இம்மானுவேல். தேவன் நம்மளோடு இருக்கும் பொழுது ஏன் நாம் பயப்பட வேண்டும்? நம்மை நம்மை மேற்கொள்ளும்படிக்கு உபத்திரவங்கள் நெருக்கங்கள் வந்தாலும் நாம் ஏன் பயப்பட வேண்டும்? தேவன் நம்மோடு இருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை தொடர்ந்தும் ஆசீர்வதிப்பார். கர்த்தரிடத்திலே சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்திலே சேருவார். கர்த்தரிடத்தில் எப்படி சேருவீர்கள்? அவருடைய வசனத்தை கை கொள்ளுங்கள், அவருடைய வசனத்தை வாசியுங்கள், அவருடைய வசனத்தை படியுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை செய்வார். கர்த்தர் தொடர்ந்தும் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you.